வேற்றுமையில் ஒற்றுமை. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்ட எங்கள் நாடு, வெற்றிக்கு மேல் வெற்றிகளை காணும் எங்கள் நாடு, ஜாதி மத பேதமின்றி திகழும் எங்கள் நாடு, ஏற்றம் தரும் கல்வி கற்று தருவதெங்கள் நாடு. தமிழகத்து நடனமாகும் பரதநாட்டியம், கேரளத்து நடனமாகும் கதகளியாம், அழகான குச்சிப்புடி ஆந்திராவின் நடனமாம். இவை அனைத்தும் இந்தியாவின் பாரம்பரிய நடனமாம். இசைகள் பல நடனம் பல நிறைந்த எங்கள் நாடு, கங்கை கரை ஓரத்தில் கோதுமை விளையும் நாடு, காவிரி கரை ஓரத்தில் நெல் விளையும் நாடு, உணவு உடை பழக்க வழக்கம் வேறுபட்ட நாடு. காஞ்சிப்பட்டு காசிப்பட்டு கண்ணை கவரும் நாடு, இமயம் முதல் குமரி வரை ஒன்று கூடும் நாடு, இயற்கை வளங்கள் நிறைந்திருக்கும் எங்களது நாடு, நிறைந்த வளத்தை பகிர்ந்து கொண்டு மகிழும் எங்கள் நாடு.